வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த ஆசான் திருவடிகளை வணங்கி ஒரு சிறிய சிந்தனை நாம் சிந்திப்போம். பெரும்பாலான நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று இன்பம் இல்லை துன்பம், ரெண்டையும் ஒன்றை மாற்றி ஒன்றை தான் அனுபவித்து வருகிறோம். இது ரெண்டும் எப்படி உண்டாகிறது அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா ரெண்டுமே ஒரு உணர்ச்சி தான். ரெண்டுமே ஒரு உணர்ச்சி தான். இன்னொரு உணர்ச்சியும் பெரும்பாலும் இந்த ரெண்டு உணர்ச்சியை தான் நம்ம லைஃப்ல அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னொரு ஒரு உணர்ச்சியும் இருக்கு. அதை நம்ம எப்போ அனுபவிக்கிறோம்? அந்த உணர்ச்சிக்கு பேரு என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைதி. அதாவது சம உணர்வு. மனசு இன்பத்திலையும் மாட்டாம துன்பத்திலையும் மாட்டாம ஒரு அமைதியான நீரோடை போல அமைதியான நதியினிலே ஓடும்ன்ற மாதிரி இப்படி இல்லாம அப்படி இல்லாம ஒரு சம உணர்வோட இருக்கு பாருங்க, அதுக்கு பேரு அமைதி. இந்த உணர்வு ஒண்ணு இருக்குது. இது இந்த உணர்வு இருந்துச்சுன்னா மனிதர் உடல்ல உடல்ல நோய், உள்ளத்துல கலகம், மனதுல குழப்பம், வாழ்க்கையில் சிக்கல், இது எதுவுமே ஏற்படாது. நாம ஒண்ணு இன்பத்துல ரொம்ப ஹையா போய் மாயையில விழுந்து நிறைய பாவங்களை மேற்கொள்றோம், இல்ல துன்பத்துல மிகுந்து என்ன பண்ணிடுறோம், நம்ம அதுக்குள்ளேயே உழண்டு போயும் நம்ம லைஃப்ல தேவையில்லாத நோய்கள் எல்லாம் வர வச்சுக்கிறோம். இப்போ அந்த சம உணர்வு என்ற ஒரு உணர்ச்சியில நாம இனி வாழணும். அந்த இன்பம் துன்பமும் ஒரு இதை வந்து இந்த அமைதியான சம உணர்வு இருக்கு பாருங்க, உணர்ச்சி, அதை கொஞ்சம் ஊக்குவிச்சோம்னா அதுதான் இன்பமாவே நம்ம ஃபீல் பண்றோம். அமைதியா இருக்கிற அந்த உணர்ச்சியை தான் நம்ம வந்து கொஞ்சம் ஊக்க வச்சுட்டோம்னா அதுக்கு பேரு இன்பம். அப்படி இருக்கும்போது அது உடம்புல வந்து ஆஹ் ரொம்ப இன்பத்தை அனுபவிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும், மாயில விழுறோம் இல்லையா, வேண்டான்றதே தான் வேணும், அளவு ஐந்தில் அளவு முறை மீறும், எல்லாமே பண்ணும் அது. அப்ப என்ன ஆகும், நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா அணு அடுக்கு சீர்குலைவு ஏற்படும். அப்ப நம்ம உடம்புல உயிர் சக்தி அழிவு என்பது அதிகமாகும். இதை தான் நாம துன்ப உணர்வாக நாம ஃபீல் பண்றோம். ஓகேங்களா? சரி, இப்போ மனுஷன் அமைதியாவும் ஆன ஒரு சூழ்நிலையில வாழ்றதுக்கு சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் கூறும் வாழ்க்கை ரகசியம் அப்படின்ற ஒரு இதுல சித்தர்கள் கூறுறாங்க, சொல்றாங்க மனித குலம் அமைதியா வாழணும் அப்படின்றதுக்காக அறிவில் தெளிந்தவர்கள் இல்லையா சித்தர்கள், அவங்க ஒரு ஒரு அஞ்சு ரகசியத்தை நமக்கு சொல்றாங்க. அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த உலகத்துல எல்லாம் மாறிக்கொண்டேதான் இருக்கும்.
அதை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு எல்லாரும் வரணும். அப்பதான் அந்த சம உணர்வு என்ற அமைதி நிலையை நீங்க வந்து எப்பவுமே உங்க மனசு அப்படி இருக்கும். அப்ப எந்த ஒரு இதுவும் உங்களை பாதிக்காது. அப்படி பாதிக்காத ஒரு நிலை இருக்கிற போது எந்த ஒரு துன்பமும் அவங்கள நெருங்கவும் நெருங்காது. அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கை ரகசியங்களாக மனப்பக்குவத்திற்கு ஒரு ஐந்து ரகசியங்களை அவங்க சொல்றாங்க. பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். அதாவது கண்ணதாசன் ஒரு பாடல் பாடல சொல், வந்தவர்கள் எல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் வாழ இடமேது. அப்போ இப்போ வந்தது எல்லாம் ஒரு நாள் போய் தான் ஆகணும் இல்லையா? இதை ஏத்துக்க தானே வேணும். அப்போ அப்போ இது வந்து ஒரு மரம் செடி கொடிகளுக்கு கூட பொருந்தும்ன்றாரு. எல்லாம் வந்ததெல்லாம் அப்படியே இல்லை, அது போகுது, அதுக்கப்புறம் அதோட விதைகள் வந்து அடுத்தது அடுத்தது முளைக்குது. அதே மாதிரிதான் மனிதர்களுடைய ஆன்மாங்களுக்கும் அழிவு கிடையாது. அது அதோட பாவ உடல் தான் போகுதே தவிர அந்த ஆன்மாக்கு அழிவு கிடையாது. பாவ புண்ணிய கணக்குப்படி ஆன்மாங்கள் மீண்டும் பிறக்கதான் செய்யுது அப்படிங்கிறாங்க. அதனால பருவுடல் தான் போகுது, ஆன்மா வந்து ஏதாவது ஒரு இடத்துல பிறக்கதான் செய்யுது அப்படிங்கிறாங்க. அப்போ இதை ஏத்துக்க இத இந்த ஒரு பக்குவ நிலைக்கு வரும்போது யாரும் வந்து இந்த இறப்பு என்ற ஒரு துன்பம் உணர்வு வந்து யாருக்கும் எதுவும் பாதிக்காது இல்லைங்களா? வாழ்க வளமுடன். அடுத்து பாத்தீங்கன்னா தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும். இப்போ வெளிச்சம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, இருள் மறைஞ்சிருது. இருள் வந்துச்சுன்னா வெளிச்சம் மறைஞ்சிருது இல்லையா? வாழ்க்கையில இன்பம் துன்பமும் அப்படிதான். வாழ்க்கையில இன்பம் தோன்றினா துன்பம் மறையும், துன்பம் தோன்றினால் இன்பம் மறையும் அந்த இடத்துல. அப்ப இரண்டையும் சமமா பார்க்கக்கூடிய அறிவில் தெளிவு நமக்கு வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது லைஃப்னா இதுதான்ப்பா, இருக்கதான் செய்யும், இதெல்லாம் இல்லாம இருக்காது லைஃப் அப்படின்னு நாம எவ்வளவோ லைஃப்ல நடக்கிற சில இன்சிடென்ட் எல்லாம் சொல்றோம் இல்லையா? இதில் குடும்பம்னா இப்படித்தான் இருக்கும், இதெல்லாம் வரும் அப்படின்னு ஒரு ஏத்துக்கிற பக்குவத்துல நாம இருக்கிறோம் இல்லையா? இப்போ ஒண்ணுமே இல்லை, இதே ஒரு பெண் பிள்ளை பிறந்துருச்சுனாக்கா ஒரு பெண் பிள்ளைய கட்டி கொடுக்கும் பொழுது அது என்னைக்கா இருந்தாலும் அது இன்னொரு வீட்டுக்கு போகுன்ற மென்டாலிட்டியில நம்ம முதலே வளர்ந்துடுறோம். அதனால கட்டி கொடுக்கும் போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியறது இல்ல, போய் தான் ஆகணும். அன்னைக்கு ஏதோ போற அன்னைக்கு கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, அப்புறம் மனசு அந்த பக்குவ நிலைக்கு வந்துடும். பெண் பிள்ளைன்னா அது இன்னொரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும்ன்றது. அதே ஆண் பிள்ளைக்கு அப்படி வருமா? வராது இல்லைங்களா? அப்ப இந்த ஏற்கனவே இந்த ஒரு பக்குவ நிலை நமக்கு வருது இல்லையா? பெண் பிள்ளைன்னா இப்படிதான், இந்த மாதிரிதான் லைஃப்னா இப்படித்தான் அப்படின்ற ஒரு பக்குவ நிலைக்கு முதல்ல இருந்தே இருந்தா சம உணர்வோடவே இருப்போம் நாம அப்படிங்கிறார்கள் சித்தர்கள். அதே மாதிரி பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும். ஒருவன் உயர்ந்த நிலைக்கு போறதும் தாழ்ந்த நிலைக்கும் போறதும் கூட நிரந்தரம் இல்லை. வாழ்க்கை என்பது சக்கரம் மாதிரி.
அது கீழவும் மேல இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறது மேல போகும். இதை தெரியாம நான் மேல இருக்கும் போது ஒரு ஆட்டம் ஈகோல ஆடுவாங்க பாருங்க, ஆட்டம் ஈகோல. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம கீழதையும் வ வரவும் அப்படின்றதையும் அவங்க அந்த ஒரு எண்ணத்தோடய இருந்துச்சுன்னா அங்க ஈகோ வர. கீழே இருக்கவங்கள பார்த்து ஏளனம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு நாள் அவங்களும் மேல போவாங்க. கால சக்கரம் சுழல்கிறது, வாழ்வென்று தாழ்வென்றும் வளமென்றும் இகழென்றும் சக்கரம் சுழல்கிறது, அதில் உன் சரித்திரம் நிகழ்கிறது. யாவருக்கும் ஒரு வாழ்வு உண்டு, யாவருக்கும் ஒரு வாழ்வு உண்டு. அதனால உயர்ந்தவங்க எல்லாம் தாழ்ந்தவங்களை பார்த்து ஈகோல்லாம் போட்டு ஆட்டம் போடக்கூடாது, ஆணவம் கொள்ளவும் கூடாது. உணர்ந்தன மறுக்கும், மறந்தன உணரும். மறதி என்பது பார்த்தீங்கன்னா இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரங்க. நினைவாற்றல் வந்து நமக்கு தேவைதான். துன்பத்தை நினைச்சிட்டே இருந்தோம்னு வச்சுங்க வாழவே முடியாது நம்மளால. எவ்வளோ இன்சிடென்ட்டை நம்ம மறந்துடுறோம் லைஃப்ல, எவ்வளோ லைஃப்ல ஏதோ ஏதோ துன்பங்கள் வருது, அதையே நினைச்சிட்டு இருந்தா வாழ முடியுமா? எவ்வளவோ மறக்க தானே செய்யறோம். இது இறைவன் நம்ம கொடுத்த ஒரு பெரிய வரம் இது. அதே சமயத்துல நினைவாற்றல் வந்து நினைவாற்றல் நமக்கு ரொம்ப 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 அவசியம். ஏன் தெரியுங்களா? இறைவன் வந்து மறதியை கொடுத்து நமக்கு பழையதை கொடுத்து நம்ம நிம்மதியாவும் ப மறக்க வேண்டியதை மறக்க வச்சு நம்மளை நிறைவாகவும் வாழ வைக்கிறான். அதே சமயத்துல நீ எல்லாத்தையும் மறந்துடாத, யாரெல்லாம் மறக்க கூடாது, நன்றியை மறந்தால் வாழவும் முடியாது. உனக்கு ஒரு நன்மை செய்தவங்களுக்குள்ள நம்ம நன்றியை மறந்தோன்னு வச்சுங்க, வாழ்க்கையில் மறக்க வேண்டியதை மறந்தும் உரைக்க வேண்டியதை உணரும் போதுதான் வாழ்க்கையில வெற்றி வரும். நன்றி நமக்கு செஞ்ச ஒருத்தர் நன்றியெல்லாம் மறந்துட்டு அப்படி ஒரு பாவத்தெல்லாம் செஞ்சாலும் வாழ்க்கையில என்ன பண்ண முடியாது, நம்மளால வாழ வெற்றியை அவங்களுக்கு அளிக்காது, வாழ முடியாது. அதனால மறதி இறைவன் கொடுத்த வரம். அந்த மறதி வந்து எதுலலாம் இருக்கக்கூடாது, நமக்கு நன்றி செய்தவங்கள நம்ம மறக்கவும் கூடாது. இப்படிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனம் அடைச்சோட சம உணர்வுலயே இருக்கவங்களா இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி நம்ம இதுல போகும்போது, நம்ம வாழ்க்கை போகும்போது, வெறுப்பன உவப்பாம், உவப்பன வெறுப்பாம். நாம் எந்த வாழ்க்கை வாழணும், இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், நம்ம லைஃப் ஸ்டைல் அப்படி இருக்கணும்னு நினைப்போம். ஆனா அது நம்மளை விட்டு விலகி நிக்குது. எந்த ஒரு லைஃப் வேணான்னு நினைக்கிறோமோ அந்த லைஃப் வந்து வருது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ற மாதிரி லைஃப்ல வந்து வாழ்க்கையில வந்து திணிக்குது. அப்படி ஒரு வாழ்க்கை வந்து நம்ம லைஃப்ல வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை திணிக்குது இல்லையா? அப்போ இதையே ஏத்துக்கணும். ஏதோ நம்ம கர்மா அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதனாலதான் இப்படி ஒரு லைஃப்ன்ற ஏற்றுக்கொள்கிற ஒரு பக்குவ நிலை வேணும். இதெல்லாம் இருக்க வே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேண்டுதல் வேண்டாம இறைவனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல.
விருப்பு வெறுப்பு இல்லாத இவ்வுலகை ஆட்கொண்டிருக்க அந்த இறைவன் திருவடியை நாம பின்பற்றும் பொழுது இந்த பக்குவ நிலைக்கு நாம வருகிறோம். இந்த பக்குவ நிலைக்கு வருவதற்கான நம்ம மன உணர்ச்சி சம உணர்விலே வைத்துக் கொள்வதற்கான தியான முறைகள் தான் ஆசான அருள் தந்தை நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் கொடுத்த ஒவ்வொன்றும் நம்ம இறைவனை நெருங்குவதற்கான பயிற்சி. இறைவனை எப்ப நம்ம நெருங்குறோமோ நம்ம மன அழுசூழல் சம உணர்வுல வருது. மனவளக்கலையில இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்காவாசி பேரு வாழ்க்கையில பெரிய பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சவங்களெல்லாம் அதே நினைச்சு துவண்டு போறதும் இல்லை, மகிழ்ச்சியில ரொம்ப துள்ளி குதிக்கிறதும் இல்லை. நிறைய பேர் அந்த சம உணர்வுக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு தான் இதுக்கு நம்மளுக்கு சாமி மனவளக்கலைன்னு பேர் வச்சிருக்காரு. ஆசான் திருவடிகளை போற்றி வணங்கி நாம் எப்பவும் இந்த சம உணர்வு என்ற அமைதி என்ற உணர்ச்சி நிலையிலேயே நம்ம வாழ்ந்து நம்ம நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் என்று கூறி சிறிய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.